சொல்கிறேன், பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. 1972 தலைவர் காமராஜ் திருச்சிக்கு வருகிறார். அங்கிருந்து கரூருக்கு போக வேண்டும். அப்போது அவருக்கு நீரிழிவு நோய் இருந்த நேரம். அப்போதெல்லாம் அவர் போகிற வழியில் அவருடைய உதவியாளர்கள் எங்கெல்லாம் டிபி இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு நிறுத்துவார்கள். ஒன்று இறங்கி அவர் சிறுநீர் கழிப்பார், இல்லை என்றால் பரவாயில்லை போ என்பார். அந்த 72 திருச்சியிலிருந்து போகிற போது திருச்சிக்கு அடுத்து பெட்டவாய்த்தலையிலே ஒரு டிபி, குளித்தலையிலே ஒரு டிபி, மாயனூரிலே ஒரு டிபி, கரூரிலே ஒரு டிபி. அவர் திருச்சியை விட்டு புறப்பட்டவுடன் அவருக்கு பின்னாலே போன நான் அது பார்த்த காட்சி அது. அத்தனை டிபிகளும் கேட்டே மூடப்பட்டு பூட்டப்பட்டு விட்டது. போகிற வழியிலே அவர் சிறுநீர் கழிக்க கூட விடக்கூடாது என்பதற்காக. எப்படிப்பட்ட வக்கர புத்தி என் கண் முன்னாலே இன்னமும் இருக்கிறது. குளித்தலை தாண்டியதற்கு பின்னாலே அவர் போக வேண்டும் என்கிற போது சாலை ஓரத்திலே நம்மை போல அவரும் சாலை ஓரத்திலே சிறுநீர் கழித்து விட்டு போனார். அவர் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. அப்படியெல்லாம் செய்துவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை டிபிகளிலும் காமராஜருக்குத்தான் இவர், அவருக்காகத்தான் இவர்கள் ஏசி வைத்தார்களாம். எப்படிப்பட்ட பம்மாத்து வேலை நண்பர்களே! 2-3 நாட்களுக்கு முன்பாக அந்த கட்சியுடைய மிக முக்கிய தலைவர்கள் ஒருவர் காமராஜரை மட்டுமல்ல, உலகத்தில் இன்றைக்கு ஒரு தலைவருக்கு 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் சிலை இருக்கிறது என்றால் மகாத்மா காந்திக்கு. அந்த காந்தியை பற்றி பேசுகிறது என்னடா காங்கிரஸ்காரன், காந்தியே உள்ள படுக்க வச்சவனே நாங்க தாண்டா, உங்களுக்கெல்லாம் என்னடா இருக்கு என்று கேட்கிறார். அது என்ன உள்ள படுக்க வச்சு எனக்கு புரியல. துரைமுருகனை உள்ள படுக்க வச்சேன்னா எனக்கு புரியுது, பொன்முடியை உள்ள படுக்க வச்சோம்னா புரியுது, டிஆர் பால உள்ள படுக்க வச்சோம்னா புரியுது, பேசினவரே உள்ள படுக்க வச்சாங்க அப்படின்னு சொன்னா புரியுது. ஆனா மகாத்மா காந்தியை உள்ள படுக்க வச்சதான், அட பாவிகளா, நீங்க எல்லாம் வெள்ளை சட்டை வேட்டி கட்டுவதற்கு காங்கிரசும் காந்தியும்.